ஆதிராஜா அவர்களின் இயக்கத்தில் என் உடன்பிறவா பாச தம்பி சார்லஸ் மெல்வின் அவர்களின் இசையில் உருவாகி இருக்கின்ற இந்த காளியாட்டம் திரைப்படத்தின் பாடல் வெளியீட்டு விழாவில் உங்களை சந்திப்பதில் இளையகம்பன் பெருமை கொள்கிறேன். பத்திரிகை துறை நண்பர்களே, ஆன்றோர் சான்றோர் பெருமக்களே, இந்த மேடையில் வீற்றிருக்கின்ற கலை உலக சிற்பிகளே, அன்பு தலைவர் ஜாக்குவார் தங்கம் அவர்கள் இருக்கிறார். நான் இளம் வயதில் பார்த்து வியந்த இயக்குனர் கலைப்புலி சேகரன் அவர்கள் இருக்கிறார். உளவாளி, ஜமீன் கோட்டை, அற்புதமான திரை சிற்பி அவர். அதை போலவே ஒரு அற்புதமான ஒரு உறுதிமொழியை இந்த மன்றத்தில் நம் தருண்குமார் சார் அவர்கள் வடித்திருக்கிறார், விதைத்திருக்கிறார். ராஜா சார் இயக்குனர். இப்படி பெருமை கொள்ளத்தக்க பெருமகன்கள் எல்லாம் இந்த மன்றத்தில் வீற்றிருக்கிறார்கள். இந்த மன்றத்தில் பல நூறு பாடல்களை எழுதிய நான் பல நூறு முறை இந்த மன்றத்தில் பேசியிருக்கின்றேன். ஆனால் என் அன்பு தம்பி ஆதிராஜா அவர்களுக்காகவும் சார்லஸ் மெல்வின் அவர்களுக்காகவும் இந்த மன்றத்தில் நான் நிற்கிறேன் என்கிற பொழுது நான் பெருமைப்படுகிறேன். இசைஞானி தொடங்கி இசைப்புயல் ரகுமான் வரை நான் எழுதாத இசையமைப்பாளர்கள் இல்லை. எதற்காக அதை நான் இந்த மன்றத்தில் குறிப்பிடுகிறேன் என்றால், வருங்கால இளைஞர்களிடம், தலைமுறைகளிடம் அற்புதமான ஆற்றல் இருக்கிறது, திறமை இருக்கிறது. அதன் உருவமாகத்தான் என் அன்பு தம்பி ஆதிராஜா அவர்களையும் சார்லஸ் மெல்வின் அவர்களையும் நான் காண்கிறேன். நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு இந்த படத்தை என் அன்பு தம்பி ஆதிராஜா இயக்கியிருக்கிறார். முன்னமே 10 ஆண்டுகளுக்கு முன் என்று நான் கருதுகிறேன், ராமர் என்கின்ற ஒரு படம். அந்த வெற்றி படத்தில் அனைத்து பாடல்களையும் இளையகம்பன் தான் எழுதியிருந்தான்.
அதற்கு பிறகு நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு ஆதிராஜா அவர்களின் கடும் உழைப்பால் இந்த காளியாட்டம் இந்த மன்றத்திற்கு வந்திருக்கிறது. இதிலும் நான் ஒரு பாடலை எழுதுகிற வாய்ப்பை நான் பெற்றேன். என் அன்பு தம்பி சார்லஸ் மெல்வின் அற்புதமான அந்த மெல்லிசை மெட்டை வழங்கியிருக்கிறார். நீங்கள் அதை திரைப்படத்தில் காணுகிற வாய்ப்பை பெறுவீர்கள். நான் எழுதிய பாடலை என் தம்பி ஆதிராஜா அவர்களும் மெல்வின் அவர்களும் முழு விடியலை காண வேண்டும் என்பதற்காக இந்த பாடலில் இந்த மெட்டில் நான் எழுதிய முதல் பல்லவியே, முதல் முறை என் வானிலே முழு விடியலை பார்க்கிறேன் என்றுதான் அந்த பல்லவி தொடங்கும். ஏனென்றால் இந்த படத்திலிருந்து தம்பி ஆதிராஜா அவர்களுக்கு முழு விடியல் ஒன்று காத்திருக்கிறது, அது நிகழப்போகிறது என்று நான் கருதுகிறேன். அதன் வடிவமாகத்தான் இந்த அற்புதமான படத்தின் முன்னோட்டத்தை நான் காண்கிறேன். என்னைப் போல இந்த படத்தில் இரண்டு பாடல்களை எழுதிய என் அன்பு தம்பிகள் ஆனந்த், இன்னொரு பேர் என்னப்பா, பரணிதரன், இந்த அருமை தம்பிகள் இருவருக்கும் மூத்த கவிஞன் என்கின்ற முறையில் நான் வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றேன். உங்கள் ஆதரவில், உங்கள் வரவேற்பில், உங்கள் அரவணைப்பில் இந்த படம் காளியாட்டம் காவிய ஆட்டமாக நிகழ்த்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டு, இன்னும் பல படங்கள் என் தம்பி ஆதிராஜா செய்வார். சார்லஸ் மெல்வின் அவர்களுக்கு இன்னும் நான் நிரம்ப எழுதுவேன். வாழ்க வாழ்க தமிழ், வளர்க நற்றமிழ் நாடு. வணக்கம்.
இது என்னுடைய முதல் மேடை. இந்த வாய்ப்பை தந்த எனது அன்பு அண்ணன் திரு ஆதிராஜா அவர்களுக்கு நான் என்ன எவ்விதமான முறையில் நன்றி சொல்வேன் என்று எனக்கு முழுமையாக தெரியவில்லை. அதேபோல் அண்ணன் இசையமைப்பாளருக்கும் என் தாய் தந்தருக்கும் அனைவருக்கும் மிகுந்த நன்றி. வந்திருக்குமா, படம் நல்லா வரணும். உங்களுடைய.